Hi friends, welcome to my YouTube channel Cheyyar Murali Vidya YouTube channel சார்பாக எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சண்டே ஸ்பெஷல். இன்றைக்கி எங்கள் வீட்டில் நாங்கள் என்ன செஞ்சுருக்கோம் அதுதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் மணி ஒரு ஒன்பது மணிக்கெலாம் மார்க்கெட் வந்தோம். மீன் வாங்கலாம்னு சொல்லிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்தோம். மீன் வாங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால் சரி மீன் வாங்கலாம் அப்படின்ட்டு மீன் வாங்கிட்டு அப்படியே சரிங்க சந்தையாண்டை தான் வந்து மீன் கடையும் போடுவாங்க. அது தள்ளி பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை சந்தை. சரி தக்காளி வெங்காயம் வாங்கலாம் அப்படின்ட்டு வந்து அப்போ தான் கடை வந்து போட்டுட்டு இருந்தாங்க. சரி தக்காளி வந்து மூணு கிலோ ஐம்பது ரூபா அப்படின்னாங்க. இந்த பாருங்க நல்லா இருந்தது தக்காளி. மூணு கிலோ ஐம்பது ரூபான்னு சொல்லிட்டு தக்காளி மட்டும் வாங்கிக்கின்னு கருவேப்பிலை கொத்தமல்லி வாங்கிட்டு கிளம்பிட்டோம். அவர் தான் தக்காளி எப்படி குழந்தைய இடுப்பில் வச்சுன்னு போகிற மாதிரி வச்சு வச்சுட்டு போகிறார் பார்த்தீங்களா எங்கள் வீட்டுக்காரு. வீடியோவே ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் வீட்டில் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்ன அப்படின்றது கமெண்ட் பண்ணுங்கள். சண்டே ஸ்பெஷல் மீன் உங்கள் வீட்டில் என்ன வாங்கியிருக்கீங்க அப்படின்றது கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நாங்கள் மீன் தான் வாங்கியிருக்கோம். வவ்வா மீன் முக்கால் கிலோ வாங்கினோம். அதுக்கு வந்து வெயிட்டு வந்து இல்லைன்னு சொல்லிட்டு மத்தி மீன் வந்து ஒரு நாள் வந்து கொசுரா போட்டாங்க. அதுதான் வந்து குழம்புக்கு இப்போ போட போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மீன் வந்து வறுக்கலாம். சுட சுட மீன் வறுத்து சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே குழம்புக்கு ரெடி பண்ணிட்டேன். சாதமாக வடிச்சிட்டேன். இப்போது இந்த குக்கரில் வந்து மீன் குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ். மீன் குழம்புக்கு தேவையானது என்னென்னு பார்த்துடலாமா? கடுகு, சீரகம், வெந்தயம். எஸ், இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன செஞ்சீங்க அப்படின்றது கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் இன்றைக்கி சண்டே மீன் குழம்பு. நாங்கள் மீன் குழம்பு செஞ்சு ரொம்ப வருஷம் ஆகுதுங்க. எப்போ செஞ்சோம் நம்ம?
நம்ம செஞ்சு ஒரு ஆறு மாதம் ஆயிடுச்சு.
ஆறு மாதத்துக்கு மேலேயே இருக்கவங்க நாங்கள் மீன்லாம் செஞ்சு சாப்பிட்டே. இன்னைக்கு எப்படியாவது மீன் குழம்பு செஞ்சு வறுவல் சாப்பிடணுன்னு ரொம்ப போட்டாச்சு. கருவேப்பிலை, ஆனியன், அவ்வளோதாங்க. இது பொன் நிறமாக வறுத்துக்கலாம். நல்லா சிம்மில் வச்சுருக்கேன், அப்போ தான் நல்லா ஃப்ரை வந்து நல்லாயிருக்கும்.
மீன் குழம்பு ரெடியாக போகுது இன்னும் கொஞ்ச நேரத்தில். பாருங்கள், இன்னும் கொதிக்கணும். இப்போ தான் வந்து புளி, மிளகாத்தூள், தக்காளி எல்லாமே வந்து கரைச்சி இப்போ தான் ஊற்றினேன். இப்போ மீன் சுடு சுட வறுத்துட்ருக்கேன். இப்போ இவங்களுக்கு வந்து அப்பாக்கும் பிள்ளைக்கும் சூடாக கொடுக்கலான்னு இருக்கேன். ஏ சாப்பிட்றீங்களா ரெண்டு பேரும்? இல்லை, இன்னும் கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். கேம் விளையாடின்னு இருக்கான்.
Free Fire F F F Free Fire.
என்னது உங்களுக்கு நான் காமிக்கிட்டா அவன் என்ன விளையாடுறானே?
மா
இதுதான் வேலை. லீவ் விட்டால் இதுதான் வேலை. உங்கள் வீட்டில் உங்கள் பையன்லாம் பசங்களை என்ன பண்ணுறாங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இதுவே பொம்பளை பொண்ணு இருந்திருந்தால் கூட வேலை செஞ்சுருக்கோம். யாரும் யாரையும் பேசுறதுலாம் கிடையாது. அவங்கவுங்க வேலை என்னென்னா ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு செல்லு வச்சுன்னு நோண்டுறது தான் வேலையே.
பேசணுமா? அது பேசணும் பேசணும் தானே பேசுகிறேன் பேசுகிறேன்.
கூட வந்து ஹெல்ப் பண்ணணும்.
போகிறா போகிறா ஜாலி பார்.
நீ ஏதாச்சும் பேசாப்பா உன் பங்குக்கு.
எனக்கு வேலை இருக்குது, நான் ஒன்றும் இல்லை.
அந்த ஷார்ட்ஸு
எல்லாருக்கும் advance happy lovers day.
Advance
அன்றைக்கி எங்கள் ஸ்கூலில் ஆனுவல் டே.
என்னைக்கு லவர்ஸ் டே அன்னைக்கா?
ஆமாம்,
இங்கே சனிக்கிழமை
சனிக்கிழமையா?
சனிக்கிழமை
ஏ அன்னைக்கு பிரதோஷம் வேற.
சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை
சனிக்கிழமைப்பா.
சனிக்கிழமை
நாளைக்கு பிரதோஷம்.
அன்றைக்கி பிரதோஷம் வாங்க எல்லாமே எங்களுக்கு அன்னைக்கு.
பிப்ரவரி ஃபோர்டீன் வந்து பிரதோஷம், லவர்ஸ் டே. அப்படியே அழகாக திருப்பி போடலாமா? அந்த கருவேப்பிலை வாசனை பாருங்க. மீன் குழம்பு கொதிச்சிட்ருக்கு பாருங்க. ஆளுக்கு ஒரு ஒரு மீன் சூடாக சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் பசங்களுக்கு இப்போ என் பையனுக்கு தான் கொடுக்க போகிறேன். தச்சு இப்போ எடுத்துகிட்டு போய் இந்த மீனை கொடுக்கலாம். தச்சு நான் நீ கேட்ட மீன் வறுவல். தச்சுமா இந்த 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 இந்தா
ஆமாம், மீனா அது இந்த மீனை சாப்பிட்டு எத்தனை வாசமாகிறது, எத்தனை வாசமாகிறது.
சாப்பிட்டுட்டு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
நல்லா தானே? ரொம்ப நாள் ஆயிடுச்சு ஆனால் சாப்பிட்டு.
மீன் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சுல ஃப்ரெண்ட்ஸ்.
ம் எப்படியும் நாலு நாலஞ்சு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
எப்படியும் ஒரு ஆறு மாதம் அதுக்கு மேலேயே இருக்கும்.
ம்
ஃப்ரெண்ட்ஸ் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நான் வந்து மீன் போடும்போது எடுக்க மறந்துட்டேன். செம்மையாக இருக்கு பாருங்க. மீன் பேர்னா மத்தியா?
ம்
ஆமாம், மத்தி
மத்தி மீன் குழம்பு. இப்போ பாருங்கள், அப்பாவும் புள்ளியும் ரெடியாக உக்காந்துங்கிறாங்க. ஐயா சோறு போடுங்கன்ற மாதிரி. அதேமாரி மீன் வறுவல். ஆளுக்கு ஒரு ஒரு மீன்
இரு வரேன்.
எனக்கே ஊற்றுங்க.
அவங்களே ஊற்றிக்கிறாங்க.
எனக்கு மீன் வேஸ்ட்லாம் வேணாம் அன்னைக்கு.
இந்தாண்ணே என்ன உனக்கு
உன் ஃப்ரெண்டு எங்க?
ஆ இல்லை இல்லை இல்லை.
உட்காந்துக்கிறானா இங்கே? கோட்டு வசதி ஒரு ஒரு மணி நேரம் போட்டு வந்தானே.
ஆஹா, என் ஃப்ரெண்டு கூப்பிட்டு என்னை கூப்பிட்டானுங்க. நான் சாப்பிட்டு கிளம்பிச்சு போயிட்டு போயிட்டு ஐயப்பன் விளையாட போகிறேன்.
பாருங்கள் மீன் வறுவல்.
நான் வரலடா சாப்பிட்டேன். அறிவுல பேசுவாங்க, அதனால நான் கூப்பிடுவோம்.
அவருக்கு வந்து மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
ம் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் மீன் குழம்பு எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. பசிக்குது முதல்ல.
சூப்பர், சூப்பராக இருக்குது. பசி காலையில் நான் சாப்பிடவே இல்லை இந்த மீனுக்காக.
மணி பார்த்தீங்கன்னா மணி பன்னெண்டாயிடுச்சு. காலையில் சாப்பிடாம மீன் குழம்பு செஞ்சு இப்போவே நாங்கள் சாப்பிட்றோம்.
பரவாயில்ல.
நாங்கள் மணி பன்னெண்டு ஆகுது. காலையில் பார்த்தீங்கன்னா ஒன்லி காஃபி அது மட்டும்தான் குடித்தோம்.
ஆமாம், காஃபி டீ என்ன டீ மஞ்சள் டீ.
டீ கு டீ குடித்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே டயட்டில் இருந்துட்டு எடுத்தோன்னே மீன் குழம்பு, மீன் சாதம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டு சண்டே ஸ்பெஷல் மீன் குழம்பு தான்.
பாய் பாய்.
ஓகே பாய்.
நம்ம சாப்பிடணும் சாப்பாடு.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்.